துபாயில் உள்ள அல்முலா பிளாசா கட்டிடத்தின் ஒரு சிறிய பகுதி இடிந்து விழுந்ததில் 2 பேர் படுகாயமடைந்ததாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. இது அல் நாத்தா 1 அல் ஹியாத்கா மெட்ரோ நிலையத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. துபாய் எமிரேட்டின் பழமையான இந்த மாலில் உள்ள உபகரணங்கள் சேமித்து வைக்கும் இடத்தில் அதிக சுமை ஏறியதால் இந்த சம்பவம் நடந்ததாக அதிகாரிகளின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதிக எடை உள்ள பொருட்களை முறையற்ற முறையில் சேமித்து வைத்ததால் ஏற்பட்ட இந்த சம்பவத்தில் 2 பேருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை கூறியுள்ளது. மேலும் கட்டிடத்தில் இருந்த தொழிலாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் உட்பட அனைவரின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்ததாக துபாய் காவல்துறை கூறியுள்ளது. அல்முலா பிளாசாவில் ஏற்பட்ட இந்த விபத்தை தொடர்ந்து அந்த கட்டிடத்தில் இயங்கி வந்த ஷாப்பிங் கடைகள் தற்போது அதிகாரிகளால் மூடப்பட்டுள்ளது. இதற்கு முன்னதாக 2022 துபாய் மெரினா டவரின் கார் பார்க்கிங் கூரை இடிந்து விழுந்தது. அப்போது நள்ளிரவு 1 மணியளவில் டோரா பே டவருக்கு காவல்துறை மற்றும் குடிமை தற்காப்பு பிரிவினர் வரவழைக்கப்பட்டு மேற்கொண்ட நடவடிக்கைகள் செயல்பட்டது. இதேபோல ஆண்டின் முதல் 9 மாதங்களில் மொத்தம் 2551 மீட்பு சம்பவங்களுக்கு பதிலளித்துள்ளதாக காவல்துறை கூறியுள்ளது. இது கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட 3845 சம்பவங்களை விட குறைவானது. போக்குவரத்து விபத்துக்கள், தீ விபத்துக்கள், கார்கள், குடியிருப்பு மற்றும் லிப்டுகளிலிருந்து மீட்பு மற்றும் வெளிநாடுகளில் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் ஆகியவை இதில் அடங்கும் என காவல்துறை அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.